வயலோ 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 செழிக்க வாழ்வு தந்தானே, வயலோ வாழ்வு தந்தானே. அட பொன்னா விளையோ பூமிக்கு நல்ல விவரம் தந்தானே, உழவனின் உறவா வந்தானே. வயலோ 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 செழிக்க வாழ்வு தந்தானே, வயலோ வாழ்வு தந்தானே. அட பொன்னா விளையோ பூமிக்கு நல்ல விவரம் தந்தானே, உழவனின் உறவா வந்தானே. தந்தன தந்தன தன தந்தானே, மண்வளம் பொங்கிட துணை வந்தானே. தந்தன தந்தன தன தந்தானே, மண்வளம் பொங்கிட துணை வந்தானே.
மாத்தி யோசிச்சேங்க. கலப்பின கறவை மாடு பண்ணை மற்றும் நாட்டுக்கோழி பண்ணையில் வெற்றி கண்ட விவசாயி கே சோமசுந்தரம். இவர் கரூர் மாவட்டம் வேட்டமங்கலம் அஞ்சல் குந்தாணிபாளையம் கிராம விவசாயி ஆவார். இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக வேளாண்மையை மேற்கொண்டு வரும் இவர் வேளாண்மையோடு கால்நடை வளர்ப்பினை உபத்தொழிலாக மேற்கொள்ளும் நோக்கோடு கரூர் கால்நடை பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிலைய வழிகாட்டுதலோடு மாட்டு பண்ணையினை அமைத்து அதற்கு தேவையான தீவனங்களை தானே உற்பத்தி செய்தும் அதனோடு நாட்டு கோழிகளை வளர்த்தும் முறையான தடுப்பூசி மற்றும் பராமரிப்பு முறைகளை மேற்கொண்டு கறவை மாடு மற்றும் நாட்டு கோழிகளின் மூலம் அதிக வருவாயினை ஈட்டி வரும் இவரின் அனுபவங்களை நம்மிடம் கூற கேட்டபோது,
கிட்டத்தட்ட கடந்த இரு இருபத்தஞ்சி வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
பக்கமாக ஒரு அஞ்சாறு வருஷமாக தான் மாட்டு பண்ணை தொழிலில் வந்து ஒரு ஈடுபாட்டோடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மாட்டு பண்ணைன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாடு கறவையில் இருக்குது. அது இல்லாமல் கிடாரி கன்றுக்குட்டியில் ஒரு அஞ்சாறு இருக்குது. இது ஓரளவுக்கு நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே சமயத்தில் தீவனங்களில் வந்து கோஃபோர் மாட்டு தீவனம் பில்லு தீவன பில் போட்டிருக்கேன். அதே சமயத்தில் கோஎஃப் டுவெண்ட்டி நைன் தீவனச்சோளம் நம்ம கால்நடை ஆராய்ச்சித்துறை பன்னிதாரம் புதூர்லேருந்து விதை கரணையும் விதையும் கொடுத்தாங்க. அது மூலமாக தீவனம் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங்லேருந்து பில்லு வெட்டுற மிஷின் கொடுத்தாங்க. அதை வச்சு பில்லை நறுக்கி மாட்டில் தாலியில் போட்டோம்னா அது சேதம் இல்லாமல் சாப்பிட்ருது. பால் பீச்சுறதுலேருந்து மிஷின் தான் இது பண்ணியிருக்கேன். மேனுவலாக கால்நடைத்துறையில் சொன்னாங்கன்னு போய் மேனுவல் மிஷின் வாங்கிட்டு வந்தோம். அது கரண்ட் இல்லைன்னா மேனுவலில் பயன்படுத்திக்குவோம். தீவனமாக வந்து தாலிக்கு போடுறது, அடர் தீவனங்களை வந்து கம்பு, சோளம், மக்காச்சோளம், பருத்திக்கொட்டை இதையெல்லாம் வந்து அரைக்கிற மிஷின் நாங்களே ரெடி பண்ணி வாங்கி போட்டு ஈரமாக ஆட்டி மாட்டுக்கு கொடுத்துட்றோம். அப்போ நம்மளுக்கு வந்து அரைக்கிற அரைக்கிற கூலி நம்மளுக்கு மிச்சமாகுது. இங்கேருந்து மெஷினுக்கு கொண்டுகிட்டு போகிற டிரான்ஸ்போர்ட் நம்மளுக்கு மிச்சமாகுது. இது கூடவே நம்ம கால்நடை ஆராய்ச்சி துறையிலேருந்து கொடுத்த கோபர் கேஸ் கொடுத்தாங்க. அதில் நம்மளுக்கு வந்து சிலிண்டர் எடுக்கிற செலவு கோபர் கேஸ் மூலமாக அடுப்பரிக்கிறனால சிலிண்டர் எடுக்கிற செலவு நம்மளுக்கு முழுசாக மிச்சமாயிருது. மாட்டுகளை பொறுத்த வரைக்கும் தடுப்பூசி வந்து க கட்டாயம். எஃப்எம்டி வேக்சின் வந்து கால்நடை ஆராய்ச்சி துறையிலிருந்து ம இலவசமாக வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அவங்கள வந்து போட்டுடுறாங்க. அதனால் அந்த கோமாரி நோய் பயம்ங்கிறது நம்மளுக்கு மாட்டை பொறுத்த வரைக்கும் கிடையாது. அதே சமயத்தில் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பூ குடற்புழு நீக்க மாத மருந்து ஒரு சில சமயங்களில் வந்து கால்நடைத்துறையிலேருந்து இலவசமாக நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க, போட்டுக்கலாம். அதே மாதிரி கோழிக்கு வந்து அந்த வெள்ளை கழிச்சலுக்கான ம மருந்து மாத்திரை வழியில் இப்போ புதுசாக வந்ததுனால இப்போ எல்லாமே எல்லா கோழிக்கு கொடுத்துட்றாங்க. எல்லாத்துக்குமே இலவசமாக இப்போ அவங்க இடத்துக்கு போனோம்னா நம்மளுக்கு இலவசமாக தர்றாங்க. இந்த நாட்டுக்கோழி பண்ணை வந்து கால்நடைத்துறை மூலமாக ஐம்பது சதவீத மானியத்தில் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். கோழி குஞ்சுக்கு வந்து தீ தீவனங்களாக வந்து சொந்தமாக மக்காச்சோளம், கம்பு சோளத்தை அரைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே சமயத்தில் நான் அந்த இதை வந்து முப்பது நாற்பது நாள் வரைக்கும் கொட்டாயில் வளர்த்திட்டு அதுக்கு பின்னாடி வெளியே நீக்கிட்டு தென்னந்தோப்புகளை வந்து சுற்றிக்கிட்டு இருக்கேன். வெளியில் போகிறதுனால அந்த மூக்கு வெட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வெளியே புறக்கடை வளர்ப்பு மாதிரியே இதை வந்து பண்ணையில் இருக்கிற கோழி குஞ்சுகளை புறக்கடை வளர்ப்பு மாதிரியே வெளியே நீக்கிட்டு வளர்த்திட்டோம்னா நம்மளுக்கு ரேட்டும் கிடைக்குது. வெளியில் போனால் புல்லு கரையை அந்த மாதிரி தீவனங்கள் எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு தீவன செலவும் குறையுதுங்க. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் பண்ணையில் இருக்கிற குஞ்சுகளை வெளியில் விட்டு தீவன செலவு குறைச்சி அதிக லாபம் கிடைக்குங்கிறது என்னோட கருத்து.
இனி வருவது ஆலோசனை நேரம். வண்ண மீன்கள் வளர்ப்பு குறித்து திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி மீன்வள தொழில்நுட்ப நிலைய பேராசிரியர் டாக்டர் கே ராவணேஸ்வரர் தரும் விளக்கம்.
நன்னீர் மீன் வளர்ப்பு முறைகளில் பல வளர்ப்பு முறைகள் உண்டு. அவற்றில் முக்கியமாக கெண்டை மீன் வளர்ப்பு, விரால் மீன் வளர்ப்பு, திலேபியா மீன் வளர்ப்பு, கெளுத்தி மீன் வளர்ப்பு மற்றும் வண்ண மீன் வளர்ப்பு முறைகளாகும். இவற்றில் லாபகரமான தொழில் முறை என்னவென்றால் வண்ண மீன் வளர்ப்பு முறையாகும். வண்ண மீன்கள் பார்ப்பதற்கு அழகாகவும் நல்ல பொலிவுட நிறத்துடனும் பல வகைகளும் உண்டு. வண்ண மீன்களில் ஆண் மீன்கள் பார்ப்பதற்கு அழகாகவும் நல்ல நிறத்திலேயும் நல்ல துடுப்புடனும் கொண்டிருக்கும். பெண் மீன்கள் அதற்கு எதிர்மாறாக காணப்படுகின்றன. வண்ண மீன் வளர்ப்பில் முக்கியமாக சொல்ல சொல்ல வேண்டும் என்றால் இரண்டு வகைகள் தான் இருக்கின்றன. அது அது இரண்டு வகைகளும் அதன் இனப்பெருக்க முறையை அடிப்படையில் கொண்டுதான் அதில் இனம் பிரிக்கப்படுகின்றது. அதாவது ஒன்று முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும் மீன் வகைகள், மற்றொன்று குட்டியிட்டு இனப்பெருக்கம் மீன் வகைகளாகும். பொதுவாக எந்த ஒரு மீன் வளர்ப்பும் அதன் வெற்றி எதை பொறுத்து அமைகிறது என்றால் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் மற்றும் நீர் பராமரிப்பு பொறுத்து தான் அமைகிறது. நாம் வளர்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தட்பவெப்ப நிலையும் நீர் தரமும் சரியாக முறையில் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வண்ண மீன் வளர்ப்பிற்கு பெரிய இடம் வசதி ஒன்று தேவைப்படுவதில்லை. வண்ண மீன் வளர்ப்பிற்கு அஞ்சு சென்ட் முதல் பத்து சென்ட் நிலம் இருந்தால் போதுமானது. அந்த இடத்தில் நமக்கு தேவையான அளவில் சிமெண்ட் தொட்டிகளை அமைத்து அதில் நம்ம வண்ண மீன் வளர்ப்பை மேற்கொள்ளலாம். உதாரணமாக முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்ய முடிய மீன்களில் கோல்டு பீச், கோய்கண்டை, ஏஞ்சல், ஃபைட்டர், வாஸ்து மீன்களான ஃப்ளவரான் இந்த வகைகளும் இதில் அடங்குகின்றன. பொதுவாக இவற்றில் வந்து இவற்றில் ஒவ்வொரு மீன்களுக்கும் ஒவ்வொரு விதமான தொழில்நுட்பங்கள் உள்ளது. பொன்மீன் வளர்ப்பில், அதாவது கோல்டு பிஷ் வளர்ப்பில் வந்து ஆண் பெண் வேறுபாடு செய்வது மிகவும் சுலபமான முறையாகும். பொன்மீனை எடுத்துக்கொண்டால் பொன்மீன் ஒரு வருடத்திற்கு மூன்று முறை தான் இனப்பெருக்கம் செய்யும். பொன்மீன் இனப்பெருக்கத்திற்கு ஒரு பெண்மீனுக்கு இரண்டு ஆண் மீன்கள் என்ற விதத்தில் நாம் தேர்வு செய்ய வேண்டும். பொன்மீன் எடுத்துக்கொண்டால் ஆறு மாத காலத்திற்கு அப்புறம் இன முதிர்ச்சி அடைந்துவிடும். இவ்வாறு இன முதிர்ச்சி அடைந்த ஆண் மீனை பெண் மீனை தேர்வு செய்வது மிகவும் முக்கியமானதாகும். ஆண் மீன்களை எடுத்துக்கொண்டால் ஆண் மீன்களுடைய வயிற்று பகுதியை சிறிதாக அழித்து நம்முடைய கையை கொண்டு லேசாக அழுத்தி பார்த்தோம்னால் ஆண் மீனிலிருந்து விந்துப்பால் வெளியே வரும். அது அதை வைத்துக்கொண்டு இது ஆண் மீன்கள் என்று கண்டு கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் இனப்பெருக்க நேரங்களில் ஆண் மீனின் தலைப்பகுதியில் வெண்புள்ளி போன்ற சுரசுரப்பான ஒரு அமைப்பு காணப்படும். இனப்பெருக்க காலம் முடிந்தவுடன் அந்த அந்த வெள் வெண்மையான புள்ளி மறைந்துவிடும். அதை கொண்டும் நாம் வந்து இது ஆண் மீன் என்று தேர்வு செய்து கொள்ளலாம். பெண் மீன் என்று எடுத்துக்கொண்டால் அதன் வயிற்று பகுதி பந்து போல் உருண்டு காணப்படும். இனப்பெருக்க காலத்தில் அந்த வயிற்று பகுதியை லேசாக அழுத்தி பார்த்தால் முட்டைகள் வெளிவர ஆரம்பிக்க வரும். அதை வைத்துக்கொண்டு இது பெண் மீன் என்று பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு எடுத்துக்கொண்ட மீன்களை ஆண் பெண் மீன்களை தரமாக பிரித்துக் கொண்டு ஒரு பெண் மீனுக்கு இரண்டு ஆண் மீன்கள் என்ற விதத்தில் இட்டு அது இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்தப்படு பயன்படுத்தப்படுகிறது. இவ்வாறு இனப்பெருக்க காலத்தில் இந்த பொன் மீன்களுடைய முட்டையானது ஒட்டும் தன்மை உள்ளதால் இந்த முட்டைகள் ஒட்டுவதற்காக செரட்டோபிலம் என்ற ஒரு செடியை வந்து அந்த தொட்டில் இடுவது நல்லதாகும். பெண் மீனுடைய முட்டைகள் அந்த இலைகளில் போய் ஒட்டிக்கொள்ளும். பிறகு ஆண் மீன்கள் வந்து அந்த முட்டையை வந்து கருத்தரித்து வைத்து விடுகின்றன. இவ்வாறு கருத்தரித்த முட்டைகள் கருத்தரித்த பின்பு ஆண் மீனையும் பெண் மீனையும் தனியாக பிரித்து எடுத்து விட வேண்டும். கருத்தரித்த நைலான் ஃபைபர்ஸ் செடி முட்டையில் உள்ள செடி செடிகளையோ அல்லது நைலான் ஃபைபர்ஸோ அதே தொட்டில் அதே வைத்துவிட்டு நன்றாக ஏரேட்டரை கொண்டு நன்றாக காற்று செலுத்த வேண்டும். அவ்வாறு காற்று செலுத்துவதன் காரணமாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அந்த முட்டைகள் இளங்குஞ்சுகளை வெளியிடுகின்றன. இவ்வாறு இளங்குஞ்சுகள் வெளியே வந்தவுடன் முதல் மூன்று நாட்களுக்கு நம்ம எந்த விதமான உணவும் அளிக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த மீன் உடலில் உள்ள எல்லோ மஞ்சக்கருவானது மூன்று மீன் உயிர் வாழ்வதற்கு மூன்று நாட்களுக்கு தேவையான உயிர் உணவை வழங்குகின்றது. நான்காவது நாளுக்கு பிறகுதான் நம்ம வந்து மீனுக்கு தேவையான உயிர் உணவை வந்து நம்ம வழங்க வேண்டும். சரி, நன்றாக வளர்ந்தவுடன் நமக்கு நம்ம வந்து குருணை உணவு வழங்க வழங்கி நம்ம இது இந்த இம்முறையில் வந்து நம்ம வந்து பொன்மீனை வந்து நம்ம இனப்பெருக்கத்துக்காக பயன்படுத்தலாம்.